ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைய ரெசிபி ராகி களிங்க. செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்காங்க. இதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாட்டு அரிசியை இதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நொய்யாக உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நொய்யாக இருக்கணும். அப்போ தான் களி வந்து செய்யும்போது நம்மளுக்கு அரிசியாக தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுமே வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒரு தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம பாத்திரம் வந்து அடி கனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா களி கிண்டும் போது நம்மளுக்கு அடி பிடிக்கிற தன்மை உண்டு. அதனால் நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சி. நம்ம நுணுக்கி வச்சுருந்த அரிசியை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லாவே வேகணும். இப்போ சாதம் வந்து வெந்துகிட்ருக்கும்போது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம களிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சாதம் வந்து நல்லா வெந்ததுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ மாவு நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ சாதம் பாருங்கள், நல்லா மல்லிகைப்பூ மாதிரி மலர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நொய் வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு நல்லா வேகணும். வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம மாவை சேர்த்து கலந்து விடணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த கேழ்வரகு மாவை அதில் ஊற்றி நல்லாவே கிண்டிக்கிறேங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம கலந்து விட்டுகிட்டே இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா மாவு வந்து கட்டி கட்டி ஆகிடும். இப்போ கை விடாத நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். இப்போ களி வந்து கிண்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவும் அழுத்தமாக இருக்கும், கெட்டித்தன்மையோட தாங்க இருக்கும். நல்லா நம்ம அழுத்தமாக தான் அதை கலந்து விடுற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் இலகலாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வரமாவு வந்து அதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்மளுக்கு கலந்து விட்டோம். கொஞ்சம் இலக்கலாக இருந்துச்சு, அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம உருண்டைகள் பிடிக்கும்போது அப்போ தான் நம்மளுக்கு அந்த கெட்டியான பதத்துக்கு வரும்.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சு.
இப்போ வரமாவு போடுறோம், அது வேகுமா அப்படின்றத நம்ம இது பண்ணவே தேவையில்லைங்க. அந்த ஹீட்லேயே வந்து அந்த மாவுமே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மாவு வந்து வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். கையில் வந்து நம்ம தொட்டு பார்க்கும்போது மாவு வந்து கையில் ஒட்டவே கூடாதுங்க. அதுதான் பதம். இப்போ நம்மளுக்கு வெந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம குக்கர் மூடியை போட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா கூட ஆஃப் பண்ணிடலாம். அந்த குக்கர் சூட்லேயே மாவு நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு தோல் ஃபுல்லாக நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வேர்க்கடலை, பூண்டு, தேங்காய், காய்ந்த மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவு புளி வந்து கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ களிக்கு வந்து வேர்க்கடலை சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ மீன் குழம்பை விட இந்த வேர்க்கடலை சட்னி கேழ்வரகு களிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு களி வந்து கொஞ்சம் ஆறி இருக்குது. வேறு ஒரு பாத்திரத்தில் அதில் மாற்றிட்டு தண்ணி தொட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சூடாக தான் இருக்கும். நம்ம தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கணும். உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னே கையை நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ண பிறகு தான் இந்த வேலையை நம்ம செய்கிறோம். இப்போ நான் செய்த அளவு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு உருண்டைகள் வந்துச்சுங்க. இப்போ நாலு வந்து உருண்டைகளாக பிடிச்சிட்டு மீதம் வந்து தயிர் ஊற்றி கரைச்சி கூழாக நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ குக்கர்லேயே அந்தளவுக்கு நிறையாவே நம்மளுக்கு வந்து கூழ் வந்து ஒட்டிகிட்டு இருக்குதுங்க, ராகி கூழ். இப்போ அதில் தயிர் சேர்த்துருக்கேன், தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு ஏற்கனவே நம்ம போட்டு தான் கலந்துருக்கோம். உப்பு இருக்கா இல்லையன்றதை பார்த்துக்கிட்டு கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை கூழாகவும் நம்ம சாப்பிட்லாம், களியாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ இதில் கொஞ்சமான அளவு நெய் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ களியில் வந்து நெய் சேர்த்து சாப்பிட்றது ஆப்ஷனல் தாங்க. இதுக்கு போட்டே ஆகணும் அப்படின்றதில்ல. சிலருக்கு வந்து பிடிக்கும் ராகி களியில் நெய் சேர்த்து சாப்பிட்றது, சிலருக்கு பிடிக்காதுங்க. பிடிச்சவங்க நெய் சேர்த்து சாப்பிடுங்க. ஆனால் ராகிக்கும் நெய்க்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ மீன் குழம்பு நேற்று வச்சது இருந்தது, அது ஒரு கப்பில் வச்சுருக்கேன். வேர்க்கடலை சட்னி, ரெண்டு மிளகாய், சின்ன வெங்காயங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை விட சூப்பரான டிஃபன் வேறு எதுவுமே கிடையாது. உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.